யார் உனக்கு குடும்பம் இல்லை குடும்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க உன் குடும்பம் தான் நீயும் எங்கள் பிள்ளைங்களாக தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் உனைய நான் பத்து மாதம் சுமந்து பெற்ற உன்னையே உனையே பிள்ளையாக தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நீ இன்னமும் எங்களை வேண்டாதவங்க உங்க மாதிரி இல்லை பார்த்துக்கிட்டு இருக்க நான் சத்தியமாக அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா உங்களோட அன்பு வேலை இத்தனை நாளை இந்த அன்பு நமக்கு கிடைக்கவே இல்லையேன்னு தம்மா ஒரு மரியாதைக்கு ஏன் வந்துருச்சு இப்போதான் கிடைச்சிருச்சு இல்லை கவலையே படாத சரியா சரிங்கம்மா நைட்டு நீ ஹாஸ்டல்லாம் போவேனா இங்கேயே எங்க கூடையே இரு சரியா இல்லைம்மா ஹாஸ்டல்ல திட்டு வாங்க நீ எங்க வீட்டுல இருக்கன்னு சொல்லு யாரும் உனே திட்ட மாட்டாங்க சரியா நீ எங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டோம் அதுக்கப்புறம் சும்மா மறுபேச்சு பேச்சு பேசக்கூடாது அந்த உள்ள பாரு சிரிக்கிங்க சிரிச்சுக்கிட்டு கல கலகலன்னு இருக்காளுங்க அவ்வளவு கூட போய் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருமா போ யாரு பெத்த பிள்ளையோ தெரியல அண்ணி எம்பிட்டு பாசமா இருக்கு பாத்தீங்களா ஆமா அண்ணி பெற்றவங்க பாசத்துக்காக ஏங்கிற எப்படி தான் எப்படியாப்பட்ட பிள்ளையை தூக்கி வீசுறதுக்கு அவங்களுக்குலாம் மனசு வருதுனே தெரியல உன்னே சொல்ல நீ நம்மளா என்னதான் பிள்ளைங்களை பெற்று வளர்த்து நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதுங்களுக்கு நல்லது கெட்டது பண்ணினாலும் நீ என்ன செஞ்சேன்னு தான் கேட்குங்களே தவிர நம்ம இவ்வளோ செஞ்சோன்னு சொல்லி நினச்சி பேசாதுங்க ஆனால் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு எது செய்கிறதுக்கும் யாருமே இல்லைனாலும் நம்ம செஞ்சோன்னு நினச்சி அந்த நன்றியோடு இருக்கா பாருங்க இந்த பிள்ளைய நிச்சயமா நம்ம நிரஞ்சனுக்கு கட்டியே வச்சாகணும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் வீடு விருத்திக்காகவும் வீடு சுபிச்சமாக இருக்கும் என்ன சொல்றீங்க நானும் முடிவு போதுமா முடிவு எடுக்க வேண்டியது நிரஞ்சனா அவங்க அப்பா நம்ம அவங்கக்கிட்ட எப்படி கேட்குறது இதுலேயும் அண்ணன் என்ன சொல்லுதுன்னு தெரியல அண்ணன் கிட்டே கேட்காம நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியுமா தாய் மாமே இல்லை அட அவர்கிட்ட நான் அரசல் உரசலாக கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி வச்சுருக்கேன் இந்த மாதிரி பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு அவரும் சரின்னு தான் சொன்னார் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசுவோம் அப்போ தான் இந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கே வர வைக்க முடியும் சரிங்களா நீ ஒரு வேளை நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி கேட்டால் கொடுக்க வேண்டிய காசுக்காக நம்மளே மருமாவில் ஆக்கப் போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டானா அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன் நம்ம என்ன அந்த காசை பக்கத்துலேயே வச்சுக்க போறோம் வியாபாரம் நல்லா ஓட ஆரம்பிச்சோன்னே காசை திருப்பி கொடுக்க போகிறோம் அப்போ பார்த்துக்குவோம் நீ சரிங்க நீ அப்போ நீங்கள் தான் அவர்கிட்ட பேசணும் அதெல்லாம் என்கிட்ட விடுங்க நான் பேசிக்கிறேன் அப்பாய் அம்மா அப்பா சாப்பிட்டாரா அவர் எதுவும் வேணான்ட்டாருப்பா மாத்திரை போடணும் அதுவும் நேர நேரத்துக்கு போடணும் அப்படி வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம் என்னம்மா உங்க அக்கா வீட்டு விசேஷத்துக்கு உங்க அப்பா அந்த தலைவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு இன்னைக்கு கடங்காரா ஆக்கப்படுங்க அதை குறைய வந்து கேட்டுட்டு போனாரு எல்லாத்துக்கிட்டயும் லோன் வாங்கி தரேன் லோன் வாங்கி தரேன்ட்டு எத்தனை பேர்கிட்ட கிட்ட என்னமோ ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு ரொம்ப வாத்தியை விட்டுட்டாருப்பா இருப்பா அதுவும் உடம்ப முடியல கொஞ்சம் இருங்க நான் வேலைக்கு போய் தாரேன்னு சொன்னாரு அப்படி இருந்தும் அவரு ரொம்ப இதாக பேசிவிட்டாரு என்ன ஆமா காசு என்ன திருப்பி குடுக்காம இருக்க போறாங்க இல்ல அப்படியே தூக்கிட்டு ஓட போறாங்களா இங்க தானே இருக்கும்

என்ன இப்படி சரிங்க வேற புரிய பேசுறது இல்ல செஞ்சதை எப்படி திருப்பி கேக்குறதுன்னு தான் இப்ப என்ன முடிவா சொல்ற மொத்த கடனியா நம்ம சந்தோஷ் தலையில கட்டிடலாமா எல்லாமே அவனே அடிச்சிட்டுமா சொல்லுங்க காலை முழுக்க இந்த வீட்டுக்கே அள்ளி கொட்டி அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா ஏதோ போனா போது உடம்பு சரியில்லைன்னு வந்து பார்க்க வந்தோம் அதுக்கு காசு கொடுத்தா சரி மா உண்மைய சொல்ல போனா எங்களுயுமே காசு இல்லமா இருக்கிற காசெல்லாம் மொத்தமா செலவு பண்ணிதான் ஆஸ்பத்திரிக்கே கொட்டியிருக்கேன் என்கிட்டயுமே பத்து ரூபா கூட இல்லை நானும் எங்க போவேன்னு எனக்கு ஒன்னும் போய் புரியல ஏதாவது பார்த்து யோசிங்க சரி விடுங்க விடுங்க ஏதாவது ஒண்ணு பாத்துக்கிறோம் நான் நினைச்சேன் மருமகளோட நகை இருக்குல்ல நகையை அடகு வச்சு எதுவும் காசு கட்டினா கூட அப்புறம் ஏதோ லோன் வாங்கி நகையை மீட்டு கொடுத்தர்லான்னு பாத்தேன்

உங்கூட நாங்கள் இல்லை நீ ஏதை யாவது சொல்லி என் மாமியார் கிளவி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டணும் சரியா ஐயோ வேண்டாம்க்கா இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் வரல என்ன ஆளை விட்டுருங்க அப்படின்னா நீ இங்கே காலம் தள்ள முடியாது உடனே இப்போ கிளம்பி ஆகணும் இப்போ நீ இங்கே சேரணுமா சேரக்கூடாதா இல்லைக்கா ஏதாவது பிரச்சனை வந்துடும் போதுக்கா எங்களுக்கெல்லாம் பிரச்சனைன்றது காப்பியில் பண்ணை தொட்டு சாப்பிட்ற மாதிரி அசால்ட்ட சாப்பிட்டுகிட்டு போய்கிட்டே இருப்போம் எப்படி போய்கிட்டே இருப்போம் பொண்ண போட்டு தருவோம் பேசுற என் மாமியார் நீ சொல்ற விஷயத்தை பார்த்து அலறணும் அதுறணும் என் மாமியார் கிளவி ஏதாவது ஒரு வகையில ஓட்டணும் அதுதான் சரியா இப்போ அது குழுக்கல்ல காசு விழுந்துருச்சு உங்களுக்கு இவ்வளவு வந்துருச்சு அவ்வளவு வந்துருச்சுன்னு சொல்லு கிளவி என்ன பண்ணது என்ன பாப்போமே ஹலோ மேடம் இதெல்லாம் பண்ணினா நீங்க நீங்கள் இங்கே இருக்கவே முடியும் இல்லைனா எங்க டார்ச்சர் உங்களால தங்க முடியாது சரி கொடுங்க பேசுறேன் ஏய் போனை போட்டு குறே ஹலோ யாருங்க போன் பண்ணா பேச மாட்டீங்க பேசுடி வாய் மூட கொளுக்கட்டையா இருக்கு பயமா இருக்கு கா டா ஹலோ யார் அது போன் பண்ணா பேச மாட்டீங்களா இங்க பாருங்க நான் யார் எப்படி இப்படி ஆளுங்க அப்புறம் ஆஞ்சிடுவேன் ஆஞ்சி நான் என்ன இது நினைச்சுக்கிட்டீங்களோ எனக்கு தெரியாதாடா எட பொறுக்கி பையங்களா இப்டி அழகா புல்லிங்க இருந்தா போதும் உடனே போனை போட்டு ரங்க் நம்பர் பண்ணி பேச வேண்டியது சொல்ல வேண்டியது அதுக்கப்புற கல்யாணம் பண்ணறன்னு சொல்ல வேண்டியது அதுக்கப்புற காசை பத்தல ஓட வேண்டியது உங்கள பத்தி எது தெரியாதாடா பொறுக்கி நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒரு கிடையாதுடா டீடி நான் பேங்க்ல இருந்து பண்றவங்க என்னது

எங்க பேங்க்ல நம்பர்ல இருந்து செலக்ட் பண்ணுவோம் அந்த அக்கவுண்ட் நம்பர் செலக்ட் பண்றதுல நீங்க தான் செலக்ட் ஆயிருக்கீங்க செலக்ட் ஆனவங்களுக்கு நாங்க பத்து லட்சம் ரூபா தரோம் என்னமா சொல்றீங்க பத்து லட்சம் எத்தனை ஜீரோ பத்து லட்சம்னு சொன்னவனே பாத்தியா என் மாமியார் கிழவி எப்படி பேசுதுன்னு தோரணையே மாறிடுச்சு பாத்தியா ஆறு ஜீரோங்க அப்படிங்களாங்க சரிங்க சரிங்க உங்க பேரு சாந்தான்னு சொல்லு சாந்தா உங்க பேரு என்னமா சாந்தா ஆமாங்க என் பேரு சாந்தா லட்சுமி எல்லாரும் என் மனுஷன் தான் என்னை இப்ப பாருங்க என் என் பையனை சொக்குபிடி போட்டு மகிக்கி சுருக்கு பையில சொருவிக்கிட்டு என்ன பாடா படுத்தி எடுக்கிறாங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு தெரியுறேங்க ரொம்ப கஷ்டப்படுறேங்க சாப்பாட்டு கூட இல்லாம அவ பாட்டுக்கு என் பையனை கூட்டிக்கிட்டு வார்த்தாவில போய் உட்காந்துக்கிட்டாங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் சோத்துக்கே வழியில்

சரிமா சரிமா எதுவா இருந்தாலும் இப்பயே தாங்க என் மருமவளும் இல்ல என் பையனும் வீட்டுல இல்ல இந்த நேரத்துல குடுத்தீங்கன்னா நான் பத்திரம் படுத்தி வச்சுக்க முடியும் இல்லன்னு மட்டும் பாத்தாங்க அவ்வளவுதான் மொத்தத்தையும் சொரண்டிக்கிட்டு என்ன நடுத்தரவுல நிறுத்திடுவாங்கம்மா என் மருமவ அவ்வளோ பெரிய கேடி கேட்க மாதிரி முள்ள மாதிரி முடிச்சவைக்கு கிளட்டி சிரிக்கி எம்பிட்டு திமுரு பாரு இங்க பாரு இங்க பாரு என் கலவி கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கொடுத்தா தான் பத்து லட்சம் தருவோம்னு சொல்லு அம்மா இப்போ நாங்கள் உங்களுக்கு பத்து லட்சம் தரணும்னா நீங்க எங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தரணுமா அதை தந்தாதான் நாங்க இந்த பத்து லட்சத்தை கொடுக்க முடியும் அது அஞ்சு லட்சம் கொடுத்தா பத்து லட்சமா உண்மையா தருவீங்களா இல்ல ஏமாத்தி மாத்தி புடிவீங்களா ஏய் மாமியார் கிளவி காசு ஏதோ வச்சிருக்கோமோ தெரியலேடி கண்டிப்பா தந்துருவோமா அப்பனா ஒண்ணும் பிரச்சனை இல்ல நீங்க கொடுக்க வேண்டிய பத்து லட்சத்துல அஞ்சு லட்சத்தை நீங்க எடுத்துக்கிட்டு அந்த அஞ்சு லட்சத்தை மட்டும் அனுப்பி விடுங்கம்மா அது போதும் பாத்தியாடி ஓ மாமியார நம்ம தான் கில்லாடின்னு பார்த்தா அது கில்லாடிக்கு கில்லாடி போலயே யாருன்ற நம்மளாம் பழம் தின்னு கொட்டையை போடுவோம் இது அந்த கொட்டையையும் முளைக்க வச்சு அதுல இருந்து பழத்தை எடுத்து திங்கும் அப்படியாப்பட்ட கேடி அம்மா அப்பெல்லாம் தர மாட்டோமா நீங்க அஞ்சு லட்சம் தரணுமா அப்பதான் நாங்க தருவோம் அப்படியாமா ஒன்னும் பிரச்சனை இல்லமா நாளைக்கு வீட்டுக்கு வாங்க என் பையனும் மறுமொழி வீட்டுல இல்ல வீட்டு பத்திரம் என் பேர்ல தான் இருக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல அடகு வைக்கிறேன் அஞ்சு லட்சத்தை கொண்டு வந்து தாரேன் அதுக்கப்புறம் நீங்க பத்து லட்சம் எனக்கு கொடுங்க அஞ்சு லட்சத்தை கொண்டு போய் பத்தத்தை வீட்டுட்டு வந்து வச்சுறேன் அப்புறம் அஞ்சு லட்சம் எனக்கு அவ்வளவுதான்

ம் அக்கம் பக்கத்தில் ஆள் இருக்காங்க இந்த நம்பர் தான் போன்ல இருக்குல்ல நாளைக்கு டெய்லியும் போன் அடிப்போம் அடிச்சு எப்படியாவது அந்த பத்து லட்சத்தை வாங்குவோம் ம்